Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
டித்வா புயலினால் 2 லட்சத்திற்கும் அதிகமானோர் பாதிப்பு. கண்டியில் அதிகரிக்கும் உயிரிழப்புகள். Sri Lanka நாடாளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்த எதிர்க்கட்சிகள், ஒத்திவைக்கப்பட்ட அமர்வு. ஜப்பானிய தூதுவரை சந்தித்த சஜித், இலங்கைக்கு உதவுமாறும் கோரிக்கை. இலங்கையில் அதிகரித்த மரக்கறி மற்றும் மீன்களின் விலை. கரட் 1 கிலோகிராம் 1500 ரூபாய்க்கு விற்பனை. குடிநீர் தொடர்பில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. வெள்ள பிரதேசங்களில் கிணற்று நீரை பருகுவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தல். நாடாளுமன்றத்திற்குள் குழப்பத்தில் ஈடுபடக்கூடாது, இந்திய பிரதமர் எதிர்க்கட்சிகளுக்கு எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். டித்வா புயல் காரணமாக இலங்கையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 355 தாண்டியுள்ளது. அதே நேரம் 366 பேர் காணாமல் போயுள்ளதாக Sri Lanka அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது.
இலங்கையில் கடும் பாதிப்பை ஏற்படுத்திய டித்வா புயலினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 355 அதிகரித்துள்ளதாக Sri Lanka அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்திலேயே அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. அதன்படி கண்டியில் 88 பேரும், பதுளையில் 71 பேரும், நுவரெலியாவில் 75 பேரும், குருநாகலில் 37 பேரும், மாத்தளையில் 23 பேரும், கேகாலையில் 12 பேரும் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் யாழ்ப்பாணம், கொழும்பு மற்றும் மொனராகலையில் தலா 3 பேரும், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவையில் தலா 2 பேரும், அம்பாறையில் 8 பேரும், கம்பகாவில் 5 பேரும், காலி மற்றும் முல்லைத்தீவில் தலா ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். புத்தளத்தில் 10 பேரும், அனுராதபுரத்தில் 5 பேரும் உயிரிழந்துள்ளனர். மேலும் கண்டி மாவட்டத்தில் 150 பேர் காணாமல் போயுள்ளனர். அதே நேரம் 3,11,252 குடும்பங்களைச் சேர்ந்த 11,56,860 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 1529 இடைத்தங்கல் முகாம்களில் 2 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
டித்வா புயல் காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை 75 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 62 பேர் காணாமல் போயுள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னகோன் தெரிவித்துள்ளார்.
டித்வா புயல் காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள 2691 குடும்பங்களைச் சேர்ந்த 12,304 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இதில் 1914 குடும்பங்களைச் சேர்ந்த 8654 பேர் பாதுகாப்பான 61 தற்காலிக தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகள், உணவு மற்றும் பிற அடிப்படை வசதிகள் வழங்கி வருவதாகவும் மேலும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நுவரெலியா மாவட்ட செயலாளர் துசாரி தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். மக்கள் தாங்கள் உள்ள பகுதிகள் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் நுவரெலியா நோக்கி பயணம் மேற்கொண்டுள்ளவர்கள் நிலைமை சீராகும் வரை பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருப்பது அவசியம் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் ஜப்பானிய தூதுவர் அகியோ இசமோட்டாவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது.
இலங்கை தற்போது எதிர்கொண்டுள்ள பேரிடர் நிலைமை குறித்து இரு தரப்பினரும் நீண்ட கருத்துக்களை இங்கு பரிமாறிக்கொண்டனர். சிறப்பு மதிப்பீடு மற்றும் நிவாரணக் குழுக்களை ஜப்பான் இலங்கைக்கு அனுப்பி வைத்தமைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது தனது நன்றியை தெரிவித்துள்ளார். அதேபோல் கடந்த காலங்களில் இலங்கை இதுபோன்ற பேரழிவுகளை எதிர்கொண்ட போது ஜப்பான் ஒரு நீண்டகால நண்பராக இலங்கையை தனிமைப்படுத்தாது போல் இம்முறையும் தேவையான ஆதரவை பெற்றுத்தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் கேட்டுக்கொண்டார். சேதமடைந்த வீதிகளை நவீனமயமாக்கவும் தொடர்ந்து போக்குவரத்து பாதைகள் கட்டமைப்புகளை புனர்நிர்மாணம் செய்வதற்கும் ஜப்பானிய அரசாங்கத்தின் விசேட நிபுணத்துவ அறிவையும் தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளையும் படிமுறையாக இலங்கைக்கு பெற்றுத்தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் கேட்டுக்கொண்டுள்ளார். உட்கட்டமைப்பு வசதிகளில் ஏற்பட்டுள்ள பரந்த சேதங்கள், பாரிய வாழ்வாதார இழப்பு, இடப்பெயர்வு மற்றும் அத்தியாவசிய சேவைகளுக்கு காணப்படும் இடர்பாடுகள் உள்ளிட்ட இந்த பேரழிவு தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தூதுவருக்கு விளக்கம் அளித்துள்ளார். பிரதான வைத்தியசாலைகளில் இன்னும் தண்ணீர் பற்றாக்குறை காணப்படுவதாகவும் பேரழிவுக்கு பிறகு ஏற்படக்கூடிய தொற்று நோய் சூழ்நிலைகளை சமாளிப்பதற்கு இது தடையாக அமையும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டினார். எனவே இந்த நேரத்தில் இலங்கைக்கு ஜப்பானின் ஆதரவு மிகவும் இன்றியமையாதது என்று சுட்டிக்காட்டிய எதிர்க்கட்சித் தலைவர் இந்த நெருக்கடியான நேரத்தில் மனிதாபிமான உதவிகளை துரிதமாக இலங்கைக்கு பெற்றுத் தருமாறும் தூதுவரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கிடைக்கும் அனைத்து உள்நாட்டு மற்றும் சர்வதேச நிவாரணங்களும் பாகுபாடின்றி பாதிக்கப்பட்ட சமூகங்களை சென்றடைவதனை உறுதி செய்ய வெளிப்படையான பொறுப்புணர்வுள்ள மற்றும் அரசியல் மயமாக்கப்படாத பொறிமுறையொன்றை ஸ்தாபிப்பது தொடர்பிலும் எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு தூதுவரின் கவனத்திற்கு கொண்டு வந்தார்.
டித்வா புயலால் இலங்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் சீன அரசாங்கம் இலங்கைக்கு 1 லட்சம் அமெரிக்க டாலர்களை நன்கொடையாக வழங்கியுள்ளது.
சீன செஞ்சிலுவை சங்கம் அவசர நிதியுதவியாக 1 லட்சம் அமெரிக்க டாலர் தொகையை இலங்கை செஞ்சிலுவை சங்கத்திடம் வழங்கியதாக இலங்கையில் உள்ள சீன தூதரகம் அறிவித்துள்ளது. அனர்த்த நிவாரணப் பணிகளை வலுப்படுத்தும் வகையில் இலங்கையில் உள்ள சீன வர்த்தக சம்மேளனம் மற்றும் வெளிநாட்டு சீன சங்கம் இணைந்து நன்கொடை திட்டங்களை ஆரம்பித்துள்ளது. இந்த இரு அமைப்புகளும் இணைந்து அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் 10 மில்லியன் இலங்கை ரூபாயை திரட்டியுள்ளன.
இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை குறித்து நாடாளுமன்றில் முழுநாள் விவாதத்திற்கு ஆளுங்கட்சி அனுமதி மறுத்ததை எதிர்த்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்துள்ளனர். இதனையடுத்து நாடாளுமன்றம் 3ஆம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka நாடாளுமன்றம் இன்று காலை ஆரம்பமானதைத் தொடர்ந்து இடம்பெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி இன்றைய தினத்துக்குரிய செலவு தலைப்புகள் நண்பகல் 12:30 மணியளவில் நிறைவேற்றப்படவிருந்தன. எனினும் அனர்த்த நிலைமை குறித்து நாடாளுமன்றத்தில் முழுநாள் விவாதத்துக்கு எதிர்க்கட்சிகள் கோரிய நிலையில் ஆளும் கட்சி அனுமதி மறுப்பு தெரிவித்தது. இதனையடுத்து எதிர்க்கட்சியின் தலைமை கொறடா கயந்த கருணாதிலக வெளிநடப்பு செய்யும் முடிவை அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் ஆகியோரும் வெளிநடப்பு செய்யும் முடிவை அறிவித்து நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேறினார்கள். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றம் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி முற்பகல் 9 மணி வரை ஒத்திவைக்கப்படும் என்றும் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அறிவித்திருந்தார்.
இலங்கையில் நிலவிய மோசமான வானிலை மற்றும் பேரிடர் நிலைமைகள் விநியோக சங்கிலிகளை கடுமையாக சீர்குலைத்த நிலையில் நாடு முழுவதும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளன.
இலங்கையில் மழை மற்றும் மண்சரிவு காரணமாக மரக்கறி தோட்டங்கள் அழிவடைந்தமை மற்றும் போக்குவரத்துகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் மரக்கறி மற்றும் பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளன. இதன்படி காய்கறி விலைகள் 3 மடங்குக்கு மேலாக உயர்ந்துள்ள அதே நேரத்தில் மீன் விலைகள் இரட்டிப்பாகின. பேலியகொடை சந்தையில் 1 கிலோகிராம் கரட்டின் விலை 1500 ரூபாவாகவும், பீன்ஸ் 1300 ரூபாவாகவும், லீக்ஸ் 1200 ரூபாவாகவும், கோவா 900 முதல் 1000 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் பூசணிக்காய் 600 ரூபாவாகவும், கத்தரிக்காய் 900 ரூபாவாகவும், பச்சை மிளகாய் 1500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. அதே நேரம் மீனவர்கள் கடலுக்கு செல்லாமையினால் மீன்களின் விலைகளும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் வெள்ளம் ஏற்பட்ட பகுதியில் உள்ள மக்கள் குடிநீரை பயன்படுத்துவதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்று பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வெள்ளத்தில் மூழ்கிய பகுதிகளில் உள்ள கிணற்று நீரை பருகுவதை தவிர்க்குமாறு அந்த சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துகுட தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு வயிற்றுப்போக்கு, வாந்தி போன்ற நிலைமைகள் ஏற்படுவதற்கான சாத்தியம் காணப்படுவதனால் மக்கள் கொதித்தாரிய நீரை அருந்துமாறும் Sri Lanka பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்குட அறிவுறுத்தியுள்ளார். தற்போதுள்ள அனர்த்த நிலை காரணமாக வீடுகளை சுற்றிலும் நுளம்புகள் பெருகும் அபாயம் உள்ளதனால் வீடுகளை சுத்தம் செய்யும் போது நுளம்புகள் பெருகும் இடங்களை அழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பில் கவனம் செலுத்தாவிட்டால் டெங்கு மற்றும் சிக்குன்குனியா நோய்கள் பரவும் அபாயம் அதிகம் இருப்பதாகவும் சமில் முத்துக்குட சுட்டிக்காட்டியுள்ளார்.
Sri Lanka முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ச லஞ்சம் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்திய எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்திற்கு உள்ளே குழப்பத்தில் ஈடுபடக்கூடாது என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
இந்திய நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் துவங்கும் முன்னதாக நாடாளுமன்ற வளாகத்தில் வைத்து பிரதமர் மோடி செய்திகளுக்கு கருத்து தெரிவித்தார். இதன்போது இன்று நடக்கும் நாடாளுமன்ற கூட்டம் மிகவும் இந்தியாவுக்கு வளர்ச்சிக்கு உதவும் முக்கியத்துவம் வாய்ந்தது எனவும் வளர்ச்சியை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறது எனவும் கூறினார். பீகாரில் ஜனநாயக குரல் தேர்தல் மூலம் எதிரொலித்தது எனவும் இந்த தோல்வியை மனதில் கொண்டு எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்யக்கூடாது எனவும் தெரிவித்தார். தோல்வியால் ஏற்பட்ட விரக்தியிலிருந்து மீண்டு வந்து தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என கூறினார். இந்தியா எப்போதும் ஜனநாயகத்தை காக்கும் நாடாக விளங்குகிறது எனவும் நாடாளுமன்றத்தை கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தும் இடமாக பயன்படுத்தக்கூடாது எனவும் எச்சரித்துள்ளார். குளிர்கால கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்த ஒத்துழைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
டித்வா புயலினால் 2 லட்சத்திற்கும் அதிகமானோர் பாதிப்பு. கண்டியில் அதிகரிக்கும் உயிரிழப்புகள். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்த எதிர்க்கட்சிகள் ஒத்திவைக்கப்பட்ட அமர்வு. ஜப்பானிய தூதுவரை சந்தித்த சஜித் இலங்கைக்கு உதவுமாறும் கோரிக்கை. இலங்கையில் அதிகரித்த மரக்கறி மற்றும் மீன்களின் விலை. கரட் 1 கிலோகிராம் 1500 ரூபாய்க்கு விற்பனை. குடிநீர் தொடர்பில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. வெள்ள பிரதேசங்களில் கிணற்று நீரை பருகுவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தல். நாடாளுமன்றத்திற்குள் குழப்பத்தில் ஈடுபடக்கூடாது. இந்திய பிரதமர் எதிர்க்கட்சிகளுக்கு எச்சரிக்கை.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.